ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நக்ஷத்திர கிரகதாராணாம் அதிபோ விஸ்வபாவனः தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்துதே. நமசூர்யாய. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்கிறது அப்படிங்கிறது, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்குறோம். மாத ராசி பலன்கள்னால் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கிரகங்களுடைய நகர்வுகளை வச்சு தான் ஒவ்வொன்றுமே நம்ம பண்ணுறோம். அதாவது பெயர்ச்சிகள்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சிகளை எடுத்துட்டோம்னா ஒரு கிரகம் இவ்வளவு நாள் தான் ஒரு ராசியில் தங்குங்கிற அளவுகள் உண்டு. அதில் அதிகப்படியாக வருஷக்கணக்கில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 4 எல்லாருக்குமே தெரியும். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா, குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா. அதனால் இதை மட்டும் நாமெல்லாம் பயிற்சிகள் தனியாக எல்லாமே முடிஞ்சது, இப்போ தனியாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த 4 கிரகத்தை தவிர மற்ற 5 கிரகங்கள் அப்படிங்கிறது பயிற்சி ஆகிட்டே தான் இருக்கும். மாதத்துக்கு ஒருக்கா, 2.5 நாளைக்கு ஒரு கிரகம் சந்திர பகவான், 1.5 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு மாதம், இப்படியெல்லாம் மாதம் மாதம் மீதி இருக்கக்கூடிய 5 கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால நமக்கு சில மாற்றங்கள் நன்மைகள் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்திலையும் நம்மளுடைய ராசி பிரகாரமும் நடக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போது தினபலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். அன்னைக்கு கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத, சந்திரன் எங்கே இருக்குன்னு வச்சு சில பேர் சொல்லலாம். வார பலன்கள்ங்கிறதையும் சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா கிரகங்கள் பயிற்சியாகிறது, 5 கிரகங்கள் மாறும் ஒரு மாதத்துக்குள்ளே. அப்படி வைத்து பார்க்கும் பொழுது முழுமையான பலன்கள் அப்படிங்கிறது ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்கிறது அப்படிங்கிறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு ஆனி மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி தான் இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக நாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷ தினங்கள், விரத நாட்கள், அனுஷ்டிக்க வேண்டிய முறைகள் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுட்டு தனித்தனியாக இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் 8ஆம் நாள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் 9ஆம் நாள் 23/6/2025 திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் 11ஆம் நாள் 25/6/2025 புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் 14ஆம் நாள் 28/6/2025 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் 16ஆம் நாள் 30/6/2025 திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில் 6 to 7க்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் 6 அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் 22ஆம் நாள் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனமாயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் 26 10/7/2025 வியாழக்கிழமை என்று பௌர்ணமி, அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் 32ஆம் நாள் கடைசி தினம் 16/7/2025 புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், என்னென்ன நன்மை தீமைகள், எந்த காலத்தில் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம்.
ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ராசியில் எந்த கிரகமும் இல்லை. ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் குரு சேர்க்கை. கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டில் சூரியன் இருந்தால் பேச்சால் கலகங்களை ஏற்படுத்துவார். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் உஷ்ணமான கிரகம், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அப்போ நம்ம நல்லதே பேச போனாலும் நல்லதே சொன்னாலும் எடுத்துக்கிறவங்க தப்பாக, நீங்கள் விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அதுக்கு கோவிச்சுப்பாங்க, மூஞ்சி தூக்கி வச்சுப்பாங்க, 4 நாள் பேச மாட்டாங்க, அதை வச்சு ஒரு வம்புழுத்துவாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் அதை வச்சு ஒரு சண்டை அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டில் சூரியன் இருந்தால் வாக்கால் பிரச்சனை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதனால் இந்த மாதம் முழுவதும் ரிஷபராசி நேயர்கள் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அழகாக பேசணும், அளவாக பேசணும், அறிவாக பேசணும், அதிகமாக பேசக்கூடாது. தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு அதாவது நோய் நொடிகள் வரக்கூடிய அமைப்பு, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அரசுத்துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. குடும்ப வருவாய் அதிகரிக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும், இனம் புரியாத மகிழ்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், பொன்பொருள், ஆடை, ஆபரணங்கள், நகைகள் வாங்கி மகிழலாம். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடத்தி பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடத்தலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அழகு சாதன பொருட்கள், ஹெர்பல் மூலிகைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, விளையாட்டு கூடங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், முடி திருத்தகங்கள், இந்த மாதிரிலாம் மேக்கப் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் மிகச்சிறப்பானது யோகம். ரிஷபராசியாக இருந்தால் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தோம்னால் புதன் மிகச்சிறப்பு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் சிறப்பாக படிக்கலாம். உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கும். இப்போ அப்ளை பண்ணால் நம்ம நல்லபடியாக அந்த கல்வியை முடிக்கலாம். உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை இவங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன் 3ல் இருக்கிறதால நீர்வளம், நீர் ஆதாரம், பொதுப்பணித்துறை, கடல் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கணக்கு வழக்கு, teaching professional, IT, auditing, engineering, computer இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களும் மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. நான்காம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை. தாயார் உடல்நலத்திலேயும் கவனம் தேவை. தாயாருக்கு ஏதாவது மருத்துவ செலவு, அறுவை சிகிச்சை, வயிறு சம்பந்தமான உபதிரவங்கள், கண் சம்பந்தமான கோளாறுகள் இதெல்லாம் வரலாம். தாயார் வழி சொத்துக்களில் பிரச்சனைகள்ங்கிறதும் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் சரியில்லைன்னா வரலாம். இதுக்கு தான் சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கணும் நம்ம. அதாவது இதில் கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது பொது பலன், இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அருமையாக இருந்ததுன்னா நம்ம பாட்டுக்கு எந்த இப்போ இந்த நேயர்கள் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, பல குழப்பங்களில் இந்த காரியத்தில் இந்த நேரத்தில் இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்லாம் பல பிரச்சனைகளோடு தான் இருப்போம். அப்போ அதுக்கு தீர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய சொந்த ஜாதகம். சொந்த ஜாதகத்தை என்னுடைய அலைபேசி எண்ணான 9865098370 இந்த எண்ணுக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா தாராளமாக சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சா தாராளமாக நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். அதற்குண்டான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் பார்த்தோம்னா மாச பலன்களில் பொதுவாக தான் வரும். இப்போ 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது அப்படிங்கும்போது நன்மையை தராது, இடையூறுகளை ஏற்படுத்தும், கஷ்டங்களை கொடுக்கும், செலவுகளை கொடுக்கும், இழப்புகளை கொடுக்கும், இருக்கிறத விற்கிறதுக்கு வைக்கும், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். 5ஆம் இடம் ஒன்றுமில்லை, 6ஆம் இடத்துல ஒன்றுமில்லை, 7 8 ஒன்றுமில்லை, 9ஆம் இடத்துல ஒன்றுமில்லை, 10ஆம் இடத்துல ராகு. அப்போது 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு இதில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அதாவது கூட பணிபுரியவர்கள், நம்ம கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், மேலே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அல்லது நம்ம ஒரு தொழில் நடத்துகிறோம்னா நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நம்மளுடைய பணியாட்கள், இவங்க மூலமாகலாம் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தொழில் ஸ்தாபனங்களில் நடத்த முடியாமல் அப்படியும் பண்ணும். அல்லது உத்தியோகத்தில் இருந்தால் இந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு ஆளாகிறது, ஒரு பிளேம், கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம் அந்த மாதிரிலாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதாவது தேவையில்லாத இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, புதிய நட்பை நம்ம வந்து இப்போ ஏற்றுக்கக்கூடாது. புதிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு ஆபத்தை கொடுக்கும். கூடா நட்பு கேடாய் விளையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவையானதை சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதனால் நமக்கு நன்மைகள் இருக்காங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைங்கும்போது கழட்டி விட்டுறணும். இப்போ 10ல் ராகு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். அதே சமயம் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. தொழிற்சாலைகள், factory, foundry industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி போக்குவரத்து துறை, டூரிஸ்ட் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணிமனை வைத்திருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொன்னால் நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராசிநாதன் 12ஆம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சு போயிருக்கிறதுனால கொஞ்சம் பொன் பொருள், அதாவது நகை, இதெல்லாம் கொஞ்சம் அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சில பேருக்கு வரலாம். இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா ரிஷபராசின்னு எடுத்துட்டா இந்த மாத பலாபலன்களில் ஒரு 80% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதம் தாங்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆனி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை அதிகாலை 4:33 முதல் ஆனி மாதம் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பகல் 1:32 வரை சஞ்சரிக்கிறது. இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, நாம் இதுவரைக்கும் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பொதுவான பலாபலன்கள் அப்படிங்கிறது இந்த கோச்சார ரீதியாக இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி வார ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், இந்த பயிற்சி பலன்கள், தின பலன்கள்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் ஓரளவு தான் நமக்கு நன்மை அப்படிங்கிறது. இதெல்லாம் காம்பவுண்டாக பொதுவாக கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறத வச்சு ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பலாபலன்கள், கருத்துக்கள் தான். இதில் இருக்கிறது 100க்கு 100% நமக்கு அப்படியே நடக்கும், நடக்காமல் போகுங்கிறதும் நம்ப முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நாம் பிறந்த நேரத்தில் இந்த காலச்சக்கரத்தில் இந்த 9 கிரகங்கள் எங்கெங்கே இருந்ததோ அது நமக்கு சொந்த ஜாதகமாக அமையுது. அந்த சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, என்ன தசா புத்தி இப்போ நமக்கு நடக்குது, அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தான் நம்மளுடைய அன்றாட தின பலன்களையும் நம்மளுடைய எதிர்காலங்களையும் மிகச் சிறப்பாக, தெளிவாக, துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும். எனவே நமது நேயர்கள் சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் அடியனுடைய அலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை முழுமையாக தெளிவாக பார்த்து பலாபலன்களை தெரிந்து கொண்டு இறைவனுடைய அருளால் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.